கருவாட்டோட சைஸை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பெரிய பாய்மே இருக்கு.
இது கிட்டத்தட்ட ஒரு பச்சை மீன் சொன்னாலே பன்னெண்டு கிலோ இருக்கு. வஞ்சிரம் மீன்.
ஆ, இதுதான் வஞ்சிர மீன்.
இது சூறாப்பாறை, பால் சுறா.
ஆஹா.
இது தலைப்பத்து இருக்குது. தலைப்பத்து
கழுத்தி கருவாடு வந்து நான் இன்னைக்கு தானே பார்க்குறேன்.
இது கிலோ ஆயிரத்தி எட்நூறுரூவா போகுது.
என்ன கருவாடுங்க?
இது கட்டாப்பாறை, உப்பு நல்லா குறையும்.
கட்டாப்பாறை ஆயிரத்தி எட்நூறு.
இது வஞ்சர மீன் அரைக்குலா.
அரைக்கொலான்னு சொல்றது என்ன வஞ்சிர மீனா? ஸோ பாருங்க வந்து அதாவது நடுவால பொழந்து இதை ரெண்டா விரிச்சு விட்ருவாங்க. ஏன்னா
இது வந்து முள்ளெல்லாம் பதப்படுத்தி தான் இருக்குது. முள்ளெல்லாம் அப்படியே சாப்பிடலாம்.
அந்த
ஒரு ஒரு துண்டு ஒரு கிலோ மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம் அப்படி வரும்.
ஆமா என்ன ஓகே ம் ம்
நெத்தலி இருக்குது, ஐதா நெத்தலி இருக்குது, மற்ற இம்போர்ட் இருக்குது, ஊர் நெத்தலிகள் இருக்குது. இதெல்லாம் தலை உடைச்சிருக்கு, க்ளீன் பண்ணி இருக்கு.
அப்படியே
இதுவும் க தலையில் அது கட்டா கட்டாப்பாறை தான்.
ஓகே.
இது கருங்கண்ணி பாறை.
அப்படியே இந்த சைடில் அடுக்கடுக்காக கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது கருவாட்டு கடைங்க அப்படியே இருக்குது.
மாசி சம்பளம் இருக்கட்டும், மாசி தூளாக இருக்கட்டும், எல்லாமே குறைச்சி போட்டு தருவோம். அடித்த விளையாண்டு இல்லை, எல்லாமே குறைச்சி தான் போட்டு தருவோம்.
ம் யாழ்ப்பாணத்தில் கருவாடு ரொம்பவே மலிவான விலையில எங்கே வேண்டலாமோ அங்கே தான் நிற்கிறோம். Welcome to R J with K J. இன்னைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கருவாடு ரொம்பவே மலிவான விலையில எங்கே வேண்டலாமோ அங்கே தான் நிற்கிறோம். அதாவது கருவாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸே வந்து இந்த ஸ்டேட் தான் வந்து. அது எந்த ஸ்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சிக்னல் பார்க் இருக்கும் உங்களுக்கு சரி. ஸோ அந்த சிக்னலுக்கு பக்கத்தில் வந்து இந்த சைடு. ஸோ இந்த சைடில் வந்து அப்படியே இதால் போனீங்கன்னு சொன்னால் அப்படி கருவாட்டோட மனம் அப்படியே சுண்டி இழுத்துரும். ஸோ வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடியவங்க கூட இங்கேருந்து தான் பொதி செய்து வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கூட பல இடங்களுக்கு அவங்க இங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அண்ட் அதே மாதிரி இப்போ பல இடங்கள்லேருந்து இங்கேயே வந்து வியாபாரங்களுக்கு வந்து சேருது. அண்ட் வந்து இந்த இடத்துல வந்து நின்று பேசுறது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம்னு சொன்னால் சைடில் வந்து சிக்னல்ஸோ வந்து டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு இருக்கும். அண்ட் அதோட சேர்த்து வந்து நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ பேசுறதுன்றது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். பட் இருந்தாலும் நான் இன்னைக்கு ஏன் இதை காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு கருவாட்டு கடையெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் வந்து பார்த்தா நிறைய யூடியூப் சேனல்லாம் வந்து இந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து இதை அறிஞ்சு கொள்ளணும், தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு நான் இதை வந்து வீடியோ வந்து மேக் பண்ண போகிறேன். ஸோ யாழ்ப்பாணத்தில் இருக்க நிறைய பேருக்கு இங்கே தான் கருவாடெல்லாம் வேண்டணும் அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் மட்டக்களப்பு மற்ற மற்ற ஊர்லலாம் இருந்து வர நிறைய பேருக்கு தெரிஞ்சாகணும் இல்லையா? ஸோ அதனாலேயும் தான் வந்து இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ. அண்ட் வந்து இந்த சைடில் அப்படியே பூரா கருவாட்டு கடை தான். அப்படியே அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா சொன்னால் அதுலேயும் ஒன்று ரெண்டு கருவாட்டு கடைங்க இருக்குது. ஸோ ஒவ்வொரு நேம் வந்து வித்தியாசமான பேர்களில் வந்து இருக்குது. ஸோ அதில் ரெண்டு சகோதரர்கள் மாதிரி இணைஞ்சு ஒரே மாதிரி ஒரு கருவாட்டு கடை வச்சுருந்தாங்க. அதில் ஒரு லோகோ இருக்கு இல்லையா? ஸோ அந்த லோகோ வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்தது. அதாவது இந்த ஜெகதாஸ் கருவாட்டு வாணிபம் அப்படிங்கிறது வந்து. அண்ட் அதே மாதிரி அந்த சைடில் புங்குடுதீவு கருவாடு வாணிபம் அப்படி சொல்லி. ஸோ ரெண்டு பேரோட போர்டையும் வந்து பார்த்துருந்தேன், கட்டோட்டையும். ஸோ அதில் இந்த லோகோ வந்து செம்மையாக இருந்தது. அதாவது எங்களோட பாரம்பரியத்தில் முன்னால் வந்து எப்படி தலப்பாலாம் கட்டிட்டு பட்டையெல்லாம் அடிச்சுட்டு மீசெல்லாம் முறுக்கிட்டு இருப்பாங்களோ அதை அப்படியே வந்து பிஎன்ஜி லோகோ வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்னென்ன கருவாடெல்லாம் இருக்குது, என்னென்ன ப்ரைஸுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பல விஷயத்தை வந்து நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த சைடில் அடுக்கடுக்காக கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது கருவாட்டு கடைங்க அப்படியே இருக்குது. ஸோ அதில் வந்து நாங்கள் பார்த்ததில் வந்து உயர்ந்த கடை எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஜெகதாஸ் கருவாட்டு வாணிபம் அண்ட் அதே மாதிரி புங்குடு தீவு கருவாடு வாணிபம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து அப்படியே பட்டறை கருவாடுகள்லேருந்து எல்லா கருவாடுமே அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே என்னென்ன கருவாடுகள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்டுக்கொள்ளலாம். அதை சேர்த்து வந்து வெளிநாடுகளுக்கு வந்துட்டு இப்போ டிஸ்ட்ரிபியூட்டெல்லாம் பண்ணுறாங்களா, இல்லை உள்ளூருக்கு மட்டும்தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து கேட்டுக்கொள்ளலாம். அவர் வந்து வேலையாக தான் இருக்கிறார். ஓகே பிரதர், இப்போ இங்கே என்னென்ன கருவாடெல்லாம் வந்து வச்சுருக்கிறீங்க?
எங்கள்கிட்ட கட்டா இருக்குது, திருக்க கருவாடு இருக்குது, கெளுத்து கருவாடு இருக்குது, வஞ்சிர மீன் அரைக்கொலை அது இருக்குது.
ஆஹா ம் ம் வஞ்சரா? அது எது?
ஓ, இதுதான் வஞ்சிர மீன்.
ஆ, இதுதான் வஞ்சர மீன். Right right.
வஞ்சிர மீன் இருக்குது.
ஆ சு ஆ சுறா மீனில் செய்கிறதா?
சூறாப்பா சூறா மீன், சுறா இல்லை சூறா மீன், மாசி மாசி போடுறது.
சூறா மாசி இப்போ செய்கிறது. ஓகே.
மற்றது சுறா இருக்குது, பால் சுறா.
ஆஹா
மற்றது தலபத்து இருக்குது, தலபத்.
ஓகே, தலபத் கருவாடு. ஓகே.
இது திருக்க, இது ஊர்க்கட்டா, கட்டால ஊர்க்கட்டா தலையோடு இருக்குது.
திருக்க ஊர்கட்டாவா? ஆ ஓகே. ஆஹா, இது முழுசா அப்படி வெட்டி புலந்து வச்சிருக்கீங்க. ஏன்னா ஓ, இதெல்லாம் வந்து இப்போ கிலோ கணக்கில் கொடுக்குறதா இல்லை அப்படி சொன்னா கிலோ தான்?
கிலோ தான், எல்லாம் கிலோ தான்.
எல்லாம் கிலோ தான். ஸோ அங்கால இருக்கிறதெல்லாம் அப்படியே.
இதுவும் க தலையில்லாது கட்டா கட்டா பாறை தான்.
ஆ ஓகே.
இது கருங்கண்ணி பாறை.
கருங்கண்டியா? இதெல்லாம் எல்லாமே கடல்ல இருக்கக்கூடியதானா?
இதுதான் பா.
ஓகே.
இது கட்டால சின்னது, தலை இல்லாது.
ஆஹா. ஸோ அந்த அப்போ என்ன பட்டறை கருவாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லையா இங்கே?
பட்டறை கருவாடு இல்லை, அது இந்த டைம் போட இல்லாது, மழை டைமில் தான், வெயில் டைமில் வரும்.
இங்கே இல்லைண்ணே. ஆஹா. ஆ, வெயில் டைமில் வருமா இங்கெல்லாம்? ஓகே. ஸோ இந்த கருவாடோட சேர்த்து மற்ற சின்ன கருவாடு கூனி அப்படியெல்லாம் சொல்லி என்ன வச்சிருக்கீங்க?
நெத்தலி இருக்குது, ஐதா நெத்தலி இருக்குது, மற்ற இம்போர்ட் இருக்குது, ஊர் நெத்தலிகள் இருக்குது.
ஓகே. ம் ம்
இதெல்லாம் தலை உடைச்சிருக்கு, க்ளீன் பண்ணியிருக்கு.
ஆஹா, உடைச்சி க்ளீன் பண்ணி இருக்கிறது.
இதெல்லாம் ஊர் கருவாடு.
ஆஹா. ஸோ இது
அது தொண்டன் கருவாடு.
பார்க்கறதுக்கு அழகா இருக்கு.
ஸோ இது அப்புறம் வந்து கிலோ கணக்கில் பேக் பண்ணி வச்சிருக்கீங்களா?
பேக்கிங்லேயே இருக்குது எங்கள்கிட்ட.
என்னென்ன கிலோ எல்லாமே?
எல்லாமே ஒரு கிலோ தான்.
ஆஹா, ஓகே.
ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது, ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து இருக்குது ஒவ்வொரு ப்ரைஸ்.
ஆஹா, அதோட சேர்த்து மற்ற கூனி மாசி அப்படி?
மாசி ஒரு கிலோவில் இருக்குது, மற்றது அரை கிலோ, கால் கிலோ, நூறு கிராம் இருக்குது.
ஓகே. ஆஹா, இவங்களோட அதெல்லாம் மாசி உடைச்சி வச்சிருக்கீங்க என்ன?
இதெல்லாம் தூள், உடைச்ச தூள். ஓ, இது வந்து எங்களோட கம்பெனி, நாங்கள் எங்களோட கம்பெனி பிராண்ட்.
ஸோ இந்த ஒரு டின்னு வந்து உங்களுக்கு உங்களோட கம்பெனி மேக் பண்ணுறது. ஸோ அந்த லோகோக்கு தாங்க உண்மையில காசு அழகாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இது இவங்கள்ட்ட கம்பெனியால் வந்துட்டு மேக் பண்ணக்கூடிய வந்து இதுவும் ஒன் கிலோ தானா?
இது ஒன் கிலோ.
ஆமாம், ஒரு கிலோகிராம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ப்ரைஸை வந்து பார்த்தீங்க சொன்னால் மூவாயிரத்தி எண்ணூறுரூவா. ஸோ ஹோல்சேலில் வந்து மூவாயிரத்தி எண்ணூறுவா தானே, இல்லை குறைச்சி கொடுப்பீங்களா?
இது நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் கொடுப்போம்.
மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் கொடுப்பீங்க. ஸோ வந்து இன்னும் குறைச்சி கொடுப்பாங்க.
ஹோல்சேலாக எடுத்தால் இன்னும் குறைச்சி கொடுப்போம்.
அதாவது ஒரு கடைக்கு வந்து நீங்கள் விற்கிறதுக்காக வேண்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை உங்களோட கடையில் வந்து விற்கிறது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம். பட் வந்து அவங்க உங்களுக்கு இங்கேருந்து மூவாயிரத்தி ஐநூறுக்கும் குறைய வந்து ஹோல்சேலில் வந்து கொடுத்து கொள்வாங்க. வேறு என்னென்னலாம் வந்து சேர்த்து பண்ணுறீங்க?
மாசி சம்பல் இருக்குது.
ஓகே, மாசி சம்பல் அவங்களோட கம்பெனி?
இதெல்லாம் வந்து கம்பெனி தான். இல்லை இல்லை, இது கம்பெனியாக வாருது, வெளியூர்லேருந்து வாருது.
ஆ, வேறு வேறு கம்பெனி பாரத்
உள்ளூர் உற்பத்தியும் இருக்குது, ரோகிணி மாசியும் இருக்குது.
உள்ளூர் உற்பத்தி, ரைட். மாசி. ஸோ அப்படியே வந்து இந்த சைடு வந்து மாசி அண்ட் முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் கூனி, அதெல்லாம் இறால் கருவாடா?
இறால், இதெல்லாம் இறால் கருவாடு.
ஓகே, அதெல்லாம் ப்ரைஸ் வேறு வேறு கருவாடா இல்லை ஒரே இனம் தானே? எல்லாம் சைஸு.
ஒவ்வொரு சைஸ் இருக்குது, பெருசு சின்னது ஆக சின்னதுன்றது.
ஓகே, அப்போ அந்த சைஸை பார்த்து விலை கண்ட்ரோல் பண்ணுறீங்களா இல்லைன்னு சொன்னால் ஒரு கிலோவுக்கு எல்லாமே தானா?
சைஸுக்கு தான் விலை
சைஸுக்கு தான் இல்லையா? இந்த சைஸ் வந்து ஆறாயிரம் ரூபா இது அப்படியா?
ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா.
மற்றது இது மூவாயிரத்தி ஐநூறு.
ஓகே.
கனவா கருவாடு இருக்கு. கனவா ம்
அடாடே, இது கனவா பார்க்கறதுக்கு அழகா இருக்கியா? இது வந்து கனவா கருவாடா? அது எப்படி இருக்குன்னு சொன்னாலும் வந்து இந்த பனா டிசைன் இல்லையா? ஸோ அதே மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் இதெல்லாமே கரு கனவா தானே?
கனவா தான்.
இது வந்து ஒன்பதாயிரம் ரூபா குறைச்சி போடுவாங்க.
ஒன்பதாயிரம் ரூபா குறைச்சி போடுவோம்.
அதாவது வந்து இதெல்லாம் ரொம்பவே காஸ்ட்லியானது. கனவா மீன் நார்மலாக வேண்டி சாப்பிடுவீங்க, ஆனால் அந்த கருவாடா கொண்டு வந்து சேர்க்கறது வந்து ஒரு பெரிய விஷயம் தான் போல இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்பதாயிரம் ரூபா ப்ரைஸ் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு கருவாட்டு வகைகள் இருக்குது உங்ககிட்ட?
எங்ககிட்ட வந்து கிட்டத்தட்ட இதில் ஒன்று ரெண்டு ஏழு வகை இருக்குது.
ஏழு வகை கருவாடுகள் இருக்குது. ஸோ சின்ன கருவாடு பெரிய கருவாடு எல்லாம் சேர்த்தா இல்லை இந்த பெரிய கருவாடுகள் மட்டும்?
இல்லை, பெரிய கருவாடு மட்டும் ஏழு வகை இருக்குது.
ஏழு வகை கருவாடுகள் இருக்குது. ஸோ அதோட சேர்த்து இதெல்லாம் வந்து விற்பனை செய்து கொள்றீங்க அப்படியா?
ஓ, இது புழுக்கொடியல்மா, ஒடியல்மாவும் இருக்குது எங்கள்கிட்ட.
புழுக்கொடியல் மாவுல இருந்து. ஓகே ஓகே, ஒடியல் மாவு வேறையா இருக்குது, புழுக்கொடி.
கூழுக்கும் புட்டுக்கும் ஒடியல்மா, சீனியும் தேங்காய் பூவும் போட்டு பச்சையாக பணிஞ்சு சாப்பிட்றது புழுக்கொடியல்மா.
ஆஹா, சும்மா பண்ணி சாப்பிட்றதுக்கு.
சும்மா பணிஞ்சு சாப்பிட்றது சீனியும் தேங்காய் பூவும் போட்டால் போதும், சுடு தண்ணியோட கொஞ்சம்.
ஆ ஓகே, சாப்பிடலாம். ஸோ அதே மாதிரி வந்து அங்கே வந்து அந்த என்ன சொல்லுவாங்க இது
சோளக்கட்டி, இது சோளக்கட்டி நெல்லி பொடியல்.
சோ சோளக்கட்டைன்னு சொன்னால் நம்ம ஜூஸாக யூஸ்
ஓ, இதுக்கு இதுக்கு வந்து நீங்கள் ஒரு நாலு லிட்டர் தண்ணி மாதிரி கலக்கலாம். ஒரு லிட்டருக்கு ஓ கலந்து நம்ம சும்மா நார்மலாக ஜூஸ் மாதிரி குடிக்கலாம்.
ஒரு லிட்டருக்கு கலந்து நம்மளோட குடிக்கலாம் அப்படின்னு.
ஓ, சுகர் சுகரே இருக்குது, எல்லாம் இருக்குது, சுகர் இருக்குது.
இதோட சுகர் நம்ம கலக்கணுமா இல்லை இதுலேயே இருக்கா? எல்லாமே இருக்குது. ஓகே.
நன்னாரிக்கு மட்டும்தான் சுகர் இருக்காது.
ஆஹா,
நன்னாரி முடிஞ்சு நம்மள்ட்ட வரணும். மழை காலம் தானே கொஞ்சம்
ஓகே.
ஓகே.
இருக்கிறது குறைவு.
ஸோ நீங்கள் வந்து இப்போ வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்துட்டு இப்போ லொட்டா வந்து கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பண்ணுவீங்களா? இங்கேருந்து நீங்கள் பண்ணுறீங்க.
டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது எங்கள்கிட்ட.
Okay, super. So வந்து இந்த டைமில் வந்து எந்த டைமில் உங்களுக்கு அதிகமாக வந்து இந்த விலை போகும்? அதாவது வரும்
கருவாடு வந்து எங்கள்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஏழா ஜூலைலேருந்து இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் விலையாத்தான் இருக்கும் கருவாடு.
ம் விலையாக தான் இருக்கும்.
ம்
ஸோ அந்த டைமில் தான் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்களா
கஸ்டமர்ஸ் வருவாங்க, வெளிநாட்டு வரவுகள் கூட, நல்ல ஒரு சீசன் எல்லாம்.
கூட? இது சீசன் எல்லாம் அதோட சரி, அதோட எல்லாமே வந்து முடிஞ்சு
தீபாவளி முடிஞ்சால் அதோட சரி. தீபாவளி முடிஞ்சிச்சுன்னா அதோட நம்மளோட கருவாடு பிஸ்னஸ் டவுன் ஆயிரும்.
கொஞ்சம் டவுன் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த சீசன் வந்ததுக்கு அப்புறமா தான் திரும்ப
அதுக்கப்புறம் மறுபடியும் மே மாதத்துலேருந்து தொடங்கும்.
தொடங்கணும். ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய எல்லாமே வச்சிருவீங்க. ஏன்னா எல்லா கருவாட்டுலேருந்து எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. இப்போ இருக்கிறத விட நிறைய இருக்குமா?
இப்போ இருக்கிற ஸ்டாக் முடிஞ்சிச்சுன்னா இனி ஜனவரி மாதம் தொடங்கினா அப்படியே மே மாதம் வரைக்கும் ஸ்டாக் பண்ணிக்கொண்டே இருப்போம்.
ம் ம் ம்
அப்படியே அந்த மே மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் சேல் ஆகிக்கிட்டு இருக்கு.
சேல் ஆகிக்கிட்டு இருக்கோம்னா. ஸோ இங்கே இருக்கிற கருவாடுலேயே ரொம்ப டிமாண்டுன்னு சொன்னால் இந்த கருவாடுக்கு.
டிமாண்டா இதுவும் தலபத்.
ஆஹா தல
தலபத் வந்து வர ஸ்டார்டில் இப்படி தான் வரும் தலபத்.
ஆஹா
இந்த இருக்கு.
ஆ ஓகே. பல்லு கட்டி மாதிரி இருக்கு அது.
இது ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோ இருக்கு ஒரு மீன்.
ஒரு மீன் அதை
ஒரு மீன் ஒரு சைட்டுக்கு கீறி ஒரு துண்டு தான் இது.
ஒரு துண்டு தான், பயங்கர வெயிட்டாக இருக்கும். ஏன்னா இது அந்த
ஒரு ஒரு துண்டு ஒரு கிலோ மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஒரு துண்டு ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம் அப்படி வரும்.
ஆமாம், ஏன்னா
சின்னதாக இருந்தால் ஒரு எழுநூற்றம்பது கிராம்.
வெயிட்டு தான். ஆனால் இது பயங்கர வெயிட்டு. இப்போ இது சமைக்குதுன்னு சொன்னால் இவ்வளோக்கு துண்டு போட்டு சமைக்கலாம். அது
ஓ, நீங்கள் இறைச்சி துண்டு மாதிரி வெட்டி சமைக்கலாம் நார்மலாக.
சமைக்கலாம். இதில் உப்பு கூட இருக்குமா இல்லை சொன்னால் போதுமான அளவுக்கு மேக்ஸிமமான உப்பு?
இது உப்பு மேக்ஸிமம் தான், மேக்ஸிமம்.
ஓகே. ஸோ வந்து இதோட டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ சமைச்சு சாப்பிட்டு உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான் வந்து. Okay, super. So வந்து இதை வந்து பொழந்து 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 வந்து வெட்டி தான் வந்து அப்படி கட் பண்ணி விற்கிறாங்க. இது என்ன ஒரு என்னது
மற்ற இதுவும் டிமாண்ட் இந்த இருக்குது. இது வஞ்சர மீன் அரக்குலா.
அரைக்கொலான்னு சொல்றது என்ன வஞ்சரம் மீனா?
ம்
ஸோ பாருங்க வந்து அதாவது நடுவால பொழந்து இதை ரெண்டா விரிச்சு விட்ருவாங்க. என்ன
இது வந்து முள்ளெல்லாம் பதப்படுத்தி தான் இருக்குது. முள்ளெல்லாம் அப்படியே சாப்பிடலாம்.
ஆ அப்படியா?
இந்த முள்ளெல்லாம் பதப்படுத்திருக்கு, நீங்கள் அப்படியே சாப்பிடலாம் இது.
ஆ அந்த மீன் டின் மீனுக்குள்ளே இருக்கிற மாதிரி அப்படி நசிஞ்சு செஞ்சு போயிடும். வேணா.
ஆ, அது மாதிரி தான்.
ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து பதப்படுத்தி வச்சிருக்காங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே வந்து இது என்ன கருப்பட்டிங்களா?
இது பனங்கட்டியோ,
பணம் கட்டியா கருப்பட்டியா? அது பணம் கட்டியான்னு சொல்லுவாங்க.
கருப்பட்டின்னு சொல்லலாம், பனங்கட்டின்னு சொல்லலாம்.
இதெல்லாம் கிலோ என்ன போகுது?
இது கிலோ ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா இப்போ போகுது.
ஒரு கிலோ. ஆ
ஒவ்வொரு ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு விலை போகிறது.
ஆ சீசனுக்கு போகக்கூடியது என்ன?
இதெல்லாம் கருவாடெல்லாம் மார்க்கெட்டில் இப்போ பச்சை மீன் என்ன விலையோ அதுலேருந்து தான் பார்த்து ஒரு நாளைக்கு.
ம்
இப்போ இன்றைக்கி பச்சை மீன் விலை குறைஞ்சா இங்கே விலை குறையும், அங்கே விலை கூடனா இங்கேயும் விலை கூடும்.
ஆ
அப்படி
ஓகே. ஸோ வந்து அந்த விலைக்கேற்ற மாதிரி இங்கே வந்து விலை கூடும் குறையும் வேணா டவுன் ஆகும்.
ஒரு நாளில் இது இதுக்கு வந்து பெர்மனன்ட் ப்ரைஸ்ன்னு ஒன்று இல்லை.
ஆஹா
அங்கே என்ன விலையோ அதுக்கு ஏற்ற மாதிரி
மார்க்கெட்டிங்கில் கூடி குறையிற மாதிரி இங்கே வந்து கூடி குறைஞ்சு கொண்டே இருக்கும்.
கூடி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஸோ அதாவது இது இன்னொரு சாம்பிள் சொல்லலாம். அதாவது வந்து டாலருக்கெல்லாம் வந்துட்டு எப்படி அப் ஆகி டவுன் ஆகுமோ அதே மாதிரி தான் இதோட ப்ரைஸ் வந்து குறையிற டைமில் வந்து சொன்னால் இன்னும் ஹோல்சேலில் நீங்கள் குறைச்சிருக்கலாம். ஆனால் அது இப்போ வரும் எப்படி வரும்னு சொல்லி வந்து தெரியாது. ஆனாலும் இது வந்து ஒரு ஹோல்சேல் கடை தான். வந்து இங்கே வந்து நீங்கள் கடைகளுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு எடுக்க போறீங்கன்னு சொன்னால் வந்து லொட்டா எடுக்கும்போது வந்து உங்களுக்கு பயங்கர டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க போல இருக்கு.
அண்ட் வேறு இதெல்லாம் தாண்டி அந்த மற்ற புங்குடுதீவியில் வந்து என்ன ஸ்பெஷல்? அது ரெண்டுமே ஒன்று தானா?
ரெண்டுமே ஒன்று தான்.
ஆ, இந்த கடை தான்.
எங்களோட ஹோல்சேல் கடை வந்து ஜெகதாஸ், ஜெகதாஸ் வெளிநாட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாம் அதுவும் நார்மலாக வச்சுருக்காங்க.
அப்போ அது சோக்காக அது புங்குடுதீவு.
ரெண்டு பிராண்ட் ரெண்டு பிரான்ச் தானே, அதுவும் ரன் ரன் ஆகி கொண்டு தான் இருக்கு இந்த நேரம்.
ஓகே ஓகே. ஸோ இதில் இருக்கிறது அதில் இருக்கும், அதில் இருக்கிறது அதில் இருக்கும், அப்படியா? ஓகே, அங்கே போகுது.
இங்கே இருந்து தான் எல்லாமே அங்கே,
அங்கேருந்து ஓகே, அங்கேருந்து அதை சும்மா ஸ்டோர் மாதிரி வச்சிருந்து மற்ற நார்மலாக எடுத்து கொடுக்குறாங்க, எல்லாரும் கொடுத்து கொடுக்குறாங்க.
அங்கேருந்து எல்லாருக்கும் போகுது.
ஓகே. ஸோ அந்த கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா வந்து இவங்க இந்த கடை ரன் பண்ணுறாங்க?
இது வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் ஏழு வருஷம்,
உங்களுக்கு தெரிஞ்சதில் ஏழு வருஷம். ஸோ உங்களுக்கு நீங்கள் சேர்றதுக்கு முன்னால்
டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஸ்டார்ட் பண்ணது.
ஸ்டார்ட் பண்ணது ஏன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில். ஓகே. ஸோ அந்த பல வருஷமாக வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆகுது.
பத்து வருஷமா இது ஓப்பன் பண்ணி வந்து இங்கேருந்து ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு கிலோட விலையும் சொல்லி போறீங்களா? என்ன கருவாடு என்ன விலை அப்படி சொல்லி.
இது இன்னைக்கு இருக்கிற ப்ரைஸ் வந்து இது கிலோ ஆயிரத்தி எட்நூறுரூவா போகுது.
ஓகே, என்ன கருவாடுங்க?
இது கட்டாப்பாறை. உப்பு நல்லா குறைவு.
கட்டாப்பாறை ஆயிரத்தி எட்நூறு. ஓகே. ம்
உப்பு வந்து நடுநிலையாக தான் இருக்கும்.
ஓகே.
உப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, உப்பு இருக்கும்.
இது என்னென்ன சமையல்? சும்மா பொரிச்சு சாப்பிடலாமா இல்லை குழம்புக்கு?
சுட்டு சுட்டு சாப்பிட்லாம், பொரிச்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம், பரோட்டியும் சாப்பிட்லாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நல்லா இருக்குது, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
இது ஆஹா
இது வந்து கருங்கண்ணி பாறை. இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போகுது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போகுது கிலோ. ஓகே.
இது வந்து பருத்துறை ஊர்க்கருவாடு, அதான் இந்த விலை.
ஆ ஆ
இதில் உப்பு இல்லை, கடல் உப்பு மட்டும்தான் இருக்கும்.
இருக்கும். ரைட். ஓகே. ஸோ இது
இது கட்டாப்பாறை, அதில் தான் பெருசு இது.
ஓகே
இதுவும் அதே ப்ரைஸ் தான், ஆயிரத்தி எட்நூறுரூவா.
ஆயிரத்தி எட்நூறு
மற்றது திருக்க கருவாடு.
இருக்கு.
திருக்க வந்து சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது.
ஆ, இதை புலந்து புலந்து சின்னதாக அடுப்பீங்க.
இது வந்து பெரிய மீன் தானே, இது நடுமுள்ள எடுத்துட்டு கீறுறது, கீறி போட்டு காய போடுறது.
ஆமாம் ஆமாம். காய போகிறது. கிலோ என்ன போகுதுங்க?
இது கிலோ ஆயிரத்தி எட்நூறுரூவா போகுது.
அதே மாதிரி தான் ப்ரைஸு, அதே ப்ரைஸ் தான்.
அதே மாதிரி எல்லாம் இதுன்னு இல்லை, நாளைக்கு வேறு ரெண்டாயிரம் வாங்கலாம், ஆயிரத்தி அறநூறு வாங்கலாம், அப்படி தான் போகுது.
ஓகே. ஸோ இது ஆ இது இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி சமைக்கல தானே? ஒவ்வொரு கருவாடு வந்து ஒவ்வொரு வித்தியாசமாக சமைக்கணும் என்ன?
ம் கட்டாவும் இதையும் ஒரே மாதிரி சமைச்சிக்கலாம்.
ரைட், ஒரே சமைச்சுக்கலாம்.
அதெல்லாம் பத்தியத்துக்கு தான் சரி. அந்த பறை இருக்குது, ப்ரெக்னென்ட் லேடிஸ் அவங்க அவங்களுக்கு இது ஓகே.
ஆமாம். ஆ, அவங்களுக்கு இதாக இருக்கும்,
தூள் போடாமல் இந்த மசாலா போட்டு அந்த சரக்கு தூளில் போட்டு சமைக்கிறாரு.
போட்டு சமைச்சு கொடுப்பாங்க. ஓகே. ஸோ இது
இது வந்து கழுத்து கழுத்து மீன்.
கழுத்தியா? கடல் கழுத்தின்னு சொல்லுவாங்க அதா?
ம்
ஓகே, கடல் கழுத்தி கருவாடு வந்து நான் இன்னைக்கு தானே பார்க்குறேன்.
இது வந்து மடிக்கலை, அது என்ன அப்படி காஞ்சிருக்கு, ரொம்ப கஷ்டம் மடிக்கிறது.
ஆமாம். ஸோ இந்த மீஸ் அப்படியே இருக்குன்னு. இது வந்து கடல் கழுத்தி. ஓகே. அப்போ இதோட ப்ரைஸு
இது இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா இன்னைக்கு கிலோ.
ஆயிரத்தி முந்நூறு கிலோ.
ம் இது தலபத் தலபத் இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா இன்னைக்கு போகுது.
ஓகே. அண்ட் இது கிலோ.
ஓ இது மாதிரி பால் சுறா இருக்குது, மூவாயிரம் ரூபா போகுது கிலோ.
ஓகே. பால் சுறாவெல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் சமைக்கலாம். அதோட டேஸ்ட்லாம் வந்து வேற.
இது வந்து உள்ள பெத்தாக்களை கொடுக்குறோம்.
ஆ, அவங்களுக்கு என்ன?
ஓ
ஓகே. கூட வந்து உண்மையில தெரியும் நம்மகிட்ட பக்கங்கள்லாம் வந்து இப்போ அதாவது பிரசவிச்சவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த மிளகு தண்ணி கறியெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமுக்கு வந்துட்டு இந்த சல்லல் மீன் அப்படியான குறிப்பிட்ட மீன்கள் வேண்டி சமைப்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி அவங்க வந்து சாப்பிடக்கூடிய கருவாடுகள் வந்து இந்த பால் சுறா அண்ட் அங்கே இருக்கக்கூடிய பருத்தித்துறையிலேருந்து கொண்டு வந்த என்ன கருவாடு அது?
பாறை கருவா, கருங்கண்ணி பாறை.
பாறை. ஆ ஓகே, அந்த கருவாடுங்க அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது அப்படி சொல்கிறாங்க. ஸோ இது வஞ்சரம்.
இது வந்து வஞ்சிர மீன். இது வந்து எப்படின்னு சொன்னால், இது ரெண்டு விதம் தான், ஒன்று பொரிக்கிறது, இன்னொன்று கறி வைக்கிறது.
ம் கறி வைக்கிறது
வடிவாக சின்ன சின்ன வெட்டி புளிப்பு தன்மையாக கறி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரிஜினல் மீன் கறி மாதிரியே இருக்கும், நல்ல டேஸ்ட்.
சரி, ஓகே. ஸோ பொரிச்சும் சாப்பிடலாம் நம்மளா.
அது மாதிரி பொரிச்சாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, அண்ட் இது
இது வந்து நாங்கள் அதில் தான் துண்டு துண்டு வெட்டி வச்சுருக்கோம். எல்லோரும் பெரிய கருவாடு எடுக்க மாட்டாங்களே, சில பேர் கால் கிலோ தாங்க, நானூறுரூவாய்க்கு தாங்க அப்படின்னு கிலோ கொடுப்போம்.
எடுக்க மாட்டாங்க. ஸோ
இது ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு தான் கிலோ கொடுக்குறோம்.
கிலோ கொடுப்பீங்க. ஓகே, இப்போ உங்கள்ட்ட அந்த ஷாப் வந்து காலையில் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணி எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுறீங்க?
நாங்கள் காலையில் ஏழரை மணி, நைட்டு எட்டரை மணி வரைக்கும் இருப்போம்.
ஓகே, எட்டரை மணிக்கும் இருவீங்க. அண்ட் இது
இது இது வந்து அதுதான். ஆனால் இது நல்லா உப்பு குறைவான கருவாடு.
ஓகே, உப்பு கூட அண்ட் உப்பு குறைவுலாம் இருக்குண்ணே.
ஓ இது நல்லா பெருசாக தான் வரும். இந்த இதில் ஒன்று இருக்கு பாருங்க,
ஓகே,
இப்படித்தான் அந்த சைஸில் தான் கருவாடு வரும்.
ஆ இவர் இந்த கருவாடு மாதிரி தான் நீங்கள் முன்னுக்கு பொலித்தீனில் கட்டி கட்டி தொங்க விட்டுருக்கீங்களா?
ம்
கருவாட்டோட சைஸை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பெரிய பாயுமே இருக்கு.
இது கிட்டத்தட்ட ஒரு பச்சை மீன் எடுத்தோம்னாலே பன்னெண்டு கிலோ இருக்கும்.
இது இது எத்தனை இருக்கும்?
இது இப்போ மேக்ஸிமம் ஒரு நாலரை நாலு அஞ்சு கிலோ
இது அஞ்சு. ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு கிலோ வந்திருக்கு.
அஞ்சு கிலோ இருக்குது.
ஸோ இந்த அஞ்சு கிலோவுக்கு வந்து என்ன ப்ரைஸ் போகும்?
இதுக்கு வந்து இப்போ அஞ்சு கிலோவுக்கு இது கிலோ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் இன்றைக்கி.
ஆஹா,
சதை இல்லை, சதை பிடிப்பு தானே, சதையான கருவாடுன்றா ரெண்டாயிரம் கிலோ கொடுக்குறோம்.
ஆமாம்,
இந்த அஞ்சு கிலோவுக்கு இப்படியே ஒரு பத்தாயிரம் முடியும்.
பத்தாயிரம் முடியும். ஸோ இந்த கருவாடோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபாவும் பாய் மாதிரி இருக்கும். ஸோ அந்த பட்டரை கருவாடு வந்து என்னென்ன மீன்களில் வந்து போடுவாங்க? எல்லா மீன்லேயுமே போடலாமா பட்டரை கருவாடு?
எல்லா மீன்லேயும் சொல்ல முடியாது, மு முற்று முழுதாக கட்டால தான் இது பட்டுற மீன் போடுறது.
ஆ ஆ பட்டரை கருவாடு போடுவாங்க. அந்த பட்டரை கருவாடோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஓ அது வந்து என்னென்னா ஒரு ஆர்டர் பண்ணி தான் வருது.
ஆனால் எடு எடுக்கிறது அரிது. ஏன்னா அந்த சீசன் டைம்
ஏன்னா அது ரொம்ப நாள் இங்கே வச்சிருக்க முடியாது.
ஆ வச்சிருக்கீங்களா? அது என்ன
அது உடனே ஆர்டர் உடனே பற்ற கருவாடு போட்டு உடனே அனுப்புறது தான் அது.
அனுப்புறது என்ன
நாங்கள் இங்கே எங்களோட கிளைமேட் இருக்காது, அங்கே என்ன இருக்குது வெளிநாட்டில்.
இருக்காது. ஆ ஓகே, வெளிநாடு அதாவது இந்தியாவிலலாம் நிறைய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பட்டறை கருவாடுகள் வந்து இப்போதைக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அதில் அங்கே அங்கால வந்து பட்டறை கருவாடுகள்லாம் ஓரளவுக்கான டிமாண்டுகள் இருக்குது இந்தியாவிலலாம். அண்ட் வந்து இந்த நெத்தலியெல்லாம் வந்து என்னென்ன நெத்தலி என்னென்ன ப்ரைஸாக கொடுக்குறீங்க வருது?
இது ரெண்டும் மன்னார் ஆயிரத்தி ஆயிரம் போகுது இது கிலோ.
ஆஹா, ஓகே
அது ஆயிரத்தி இருநூறுவா போகுது.
ஓகே ஓகே.
இது ஆயிரத்தி நானூறு கிலோ.
இது வந்து அது மன்னார், இது ஸோ பெருசு என்ன?
இது மன்னார், ஆனால் பெருசு. ஓ இதெல்லாம் ஊர் நெத்தலி.
ஓகே, சைஸ் பொறுத்து இருக்கு. க்ளீன் பண்ணது
இது க்ளீன் பண்ணது மூவாயிரத்தி ஐநூறுரூவா இன்றைக்கி போகுது.
க்ளீன் பண்ணதால என்ன? ஓகே, ஆ ரெண்டாயிரம் ரூபா கிலோ,
க்ளீன் பண்ணாமல் இருக்க தலையோட ரெண்டாயிரம் ரூபா. இது கொஞ்சம் சின்னது ஆயிரத்தி அறநூறுரூவா.
ஆயிரத்தி அறநூறுவா. ஸோ அது
மற்றது தொண்டன் புட்டு கருவாடு. இது புட்டுக்கு தான் ஃபேமஸ்.
புட்டுக்கு வந்து இந்த கருவாடு யூஸ் பண்ணுவாங்களா? ஓகே, அதாவது இங்கே
புட்டோட சாப்பிட நல்லா இருக்கும். புட்டு வெள்ளை சோறு ரெண்டுக்கும் இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அதாவது உங்களுக்கு தெரியும் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து பிட்டு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பிட்டுக்கு வந்துட்டு முட்டை பொரியல் எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி கருவாட்டு வகையில் இந்த கருவாடு ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கருவாடை நேம் என்னங்க?
தொண்டன்
தொண்டை தானே. ஓகே, ஸோ அந்த இந்த கூனியெல்லாம் அதில் வந்து ப்ரைஸ் அடிச்சிருக்கீங்க ஏன்னா?
அதோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபா.
ஓகே, ஆ கிலோ ஆனா ஓகே.
தொண் தொண்டன் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூறு.
ஸோ இறால் கருவாடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கு.
இது வந்து ஃபுல் க்ளீன்.
அப்படியே சமைக்க வேண்டியது நம்ம அலசிட்டு.
இப்படியே நீங்கள் வறு அலசெல்லாம் தேவையில்ல, காய்ச்சியில் வறுத்துட்டு சமைக்க வேண்டியது.
ஆ ஓகே, நெருப்பில் வறுத்துட்டு. ஓகே, ஸோ வந்து இருநூற்றம்பது கிராம் இருக்குது. இது வந்து ஆயிரம் ரூபா வந்து போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து சின்ன சின்னதான சமையல்கள் அந்த இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக அதை யூஸ் பண்ணிக்கொள்வாங்க. ஸோ வந்து இவங்க டின் வந்து பண்ணி வச்சிருக்காங்க தானே, அதாவது இந்த மாசி சம்பல், இறால் சம்பல்லாம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருநூறுபா வந்து ஒரு கிலோகிராம் வந்து மாசி சம்பல். அண்ட் அதே மாதிரி வந்து இதுவும் வந்து மாசி சம்பல் தான் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் போட்டிருக்காங்க. இது வந்து எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. அண்ட் அதே மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுவும் மாசி சம்பல், இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா போட்டிருக்காங்க, ஐநூறு கிராம். அப்படியே வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மாசிச்சம்பல் இது வந்து சின்ன பேக்கில் டப்பா பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா நூறு கிராம். நம்ம வந்து காலையில் சாப்பிட்றது, சோறு சாப்பிடும்போதெல்லாம் வச்சு சாப்பிட்றது செம்மையாக இருக்கும். ஸோ இது ஒன்று. அண்ட் அதே மாதிரி வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இறால் சம்பல். ஸோ இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா வந்து நூறு கிராம் வந்து. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட ரெண்டு விதமான சம்பல் இருக்கும். அதாவது வந்து ஒன்று மாசி சம்பல், இன்னொன்று வந்து இறால் சம்பல். ஸோ இது ரெண்டுமே வந்து வச்சுருக்காங்க. அப்படி பல ப்ரைஸ்லேயும் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவங்களோட ஓன், இது வந்து அவங்க வந்து மேக் பண்ணுறவங்களோட கம்பெனியால் வந்து. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு கிலோகிராம் வந்து ப்ரைஸு மூவாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அப்படியே வந்து இதில் இது ஃபுல்லாக வந்து மாசி, ஏன்னா ஸோ வந்து மாசி சம்பல் இங் மாசி சம்பல் இங்கே இருக்குது, மாசி வேறையாக வந்து அங்கே இருக்குது.
மாசு
ஓகே, ஸோ இது வந்து அரைத்த மாசி துண்டு. ஸோ அப்படி தான் போட்டிருக்காங்க எல்லாம் வந்து. ஐநூறு கிராம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அண்ட் அதே மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறாங்க. இது இருநூற்றி ஐம்பதா? இருநூற்றி ஐம்பது கிராம்.
இருநூற்றம்பது.
ஸோ இது நூறு கிராம்.
இது நூறு கிராம்.
இது வந்து ஐநூறுரூவா வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சைஸ்லேயுமே வந்து இவங்ககிட்ட இருக்குது. அந்த டப்பாவெல்லாம் தான் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து இங்கே வர போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து பேக் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன சொன்னால் அவங்கள்ட்ட பேக்கிங் அந்த பாக்ஸும் வந்து அப்படி இருக்குது. ஸோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வெளியில் கொண்டு போகிறதுக்கு வந்து. ஸோ அதாவது இந்த கருவாடு மாசி அதெல்லாம் தாண்டி வந்து இவங்ககிட்ட மற்ற மற்ற ப்ராடக்ட்டும் இருக்குது. அதாவது வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டி. ஸோ மட்டி கருவாடு வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறு கிராம். அண்ட் அதே மாதிரி இது வந்து வடகம்னு சொல்லுவாங்க. அதை வந்து வேப்பம்பூவில் வந்து செய்கிறது. இதை வந்து எப்படி அப்படி பொரிச்சு சாப்பிட்றதா இல்லை பொரிச்சு சாப்பிடணும், அதாவது வடை மாதிரி தான் அது.
பொரிச்சு சாப்பிட்றது என்ன?
ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் வந்துட்டு ஆயிரத்தி நூறுரூவா வந்து போட்டிருக்காங்க. இது வந்து இவங்கட கம்பெனியால் மேக் பண்ணக்கூடியது. அண்ட் வந்து புளியம்பழமும் கொடுக்குறீங்களா?
இது கொட்டை எடுத்து
ஆ, பருப்பு நீக்கப்படுது. கிலோ எவ்வளவு?
கிலோ ஃபைவ் தௌசண்ட் போகும், ஐயாயிரம் ரூபாய்
ஐயாயிரம் ரூபா ஒரு கிலோ இருக்குது.
ஒரு கிலோ.
அதாவது பருப்பு இல்லாது. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தூளும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆயிரத்தி நூறுரூவா. இது வந்து ஐநூறு கிராம். இது தனி தூள், அது தனி மிளகாய் தூள் வந்து மிக்சிங்கா எல்லாம்.
இது மிளகாத்தூள் தான், மிக்சிங் தான் எல்லாம் வீட்டுக்கு பாய்க்கக்கூடிய ஒரு
ஓகே, அதாவது வீடு பாயக்கூடிய மாதிரி. ஸோ இது இருக்குது.
இந்த இறால் இருக்குது. இது ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் ரூபா.
ஓகே,
மற்றது இருக்குது மூவாயிரத்து ஐநூறு. இதான் விலையாண்டு இல்லை, வந்து பார்த்து உங்களோட கூட சாமான் எடுத்தால் குறைச்சி போட்டு தரலாம்.
ஹோல்சேல். ஓகே,
இது இன்னொரு சைஸும் இருக்குது. இதான் இருக்கிறதுலையே பெருசு, ஆறாயிரம் ரூபாய்.
ஆ
இதோ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட சாமான் நிறைய எடுத்தால் குறைச்சி போட்டு தருவோம். இங்கே இது மட்டும் இல்லை, இருக்க எல்லாமே மாசி சம்பளம் இருக்கட்டும், மாசி தூளாக இருக்கட்டும், எல்லாமே குறைச்சி போட்டு தருவோம்.
ம்
அடித்த விலையாண்டி இல்லை, எல்லாமே குறைச்சி தான் போட்டு தருவோம்.
ம் அதாவது அடிச்சவங்களை வந்து நீங்கள் கடையில் வந்து விற்பனை செய்கிறதுன்னு சொன்னால் அது உங்களுக்கு யூஸ் ஆகும். பட் வந்து ஹோல்சேல் எடுக்கிறதுக்கு ஆ பெனாட்டு ஆர்டர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல ப்ராடக்ட்டும் வந்து கொடுக்குறாங்க உள்ள.
எங்களை பினாட்டி இருக்குது, நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் இருக்குது,
அது வந்து பனாட்டு வந்து இருக்குது. ஸோ அது சீசன் டைமில் தான் எடுத்துக்கொள்ளலாம். பட் வந்து இப்போ சீசன் முடிஞ்சது. ஆனாலும் இப்போ உங்கள்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி இருபது ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. அண்ட் அதே மாதிரி நல்லெண்ணெய் ஒடியல் இருக்குது.
அதை விட ஒடியல் ஒடியல் இருக்குது எங்கள்கிட்ட.
ஒடியல் மாவும் இருக்குது, ஒடியல் ஒடியலும் இருக்குது.
ஒடியல் மாவும் இருக்குது, ஒடியலும் இருக்குது, எல்லாமே எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே. ஸோ ஆஹா அப்படியே வந்து சாப்பிட வேண்டியதுதான் நம்ம உடச்சி.
இது வந்து சீவினை, இது இது அப்படியே சாப்பிடலாம். இது தும்போட இருக்குது.
ஆ இது தும்போட இருக்குது. ஸோ சீவனது ஒரு ப்ரைஸ் இருக்கும், தும்போட இருக்கும் ஒரு ப்ரைஸ் இருக்கும்.
ஆ தும்புட. ஆ
ஆனால் ஸோ வந்து உள்ளூர் ச அதாவது அநேகமான உள்ளூர் உற்பத்திகள்லாம் வந்து அவங்க வந்து கை கைவசம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் தேடி தேடி வேண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இந்த கரெக்ட் லொக்கேஷனுக்கு வந்து வந்து நீங்கள் ஹோல்சேல் வந்து இதை வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி இவங்களோட ரெண்டு ஷாப் இருக்குல்ல. ஸோ வந்து முன்னுக்கு இருக்கிற அது ஒன்று, அண்ட் அதே மாதிரி இந்த புங்குடுதீவு கருவாடு வாணிபம் இது ஒன்று வந்து. ஸோ இங்கே வந்து சின்ன வெங்காயம்லாம் வந்து விற்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து இங்கேயும் இருக்குது. ஸோ அதே ப்ரைஸில் வந்து கொடுப்பாங்க. ஆனால் அங்கே வந்து இதை விட வந்து ஹோல்சேல் வந்து கம்மியாக வச்சு கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்து அங்கே வைக்காத ஒரு சில கருவாடு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதாவது இது என்ன கருவாடு, இது அந்த சின்ன அதுவும் சின்ன பேர் வந்து நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, ஓகே, நான் கேட்டு சொல்லலாம். ஸோ வந்து அந்த சின்ன சின்ன மற்ற அங்கே இல்லாத அந்த சூடை அப்படியான கருவாடுகள்லாம் வந்து நார்மல் கருவாடுகள் வந்து இங்கேயும் வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட பேர் தான் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு கருவாடாக வந்து வச்சுருக்காங்க, பேர் தெரிய மாட்டேங்குது. ஸோ வந்து அந்த பக்கம் வந்துட்டு வெட்டி பேக் பண்ணியும் கொடுக்குறாங்க. கிலோ கிலோ கணக்கில் வந்து நேரத்துக்கு பேக் பண்ணி அதையும் கொடுக்குறாங்க. மோஸ்ட்லி அங்கே இருக்கக்கூடியது எல்லாம் வந்து இங்கே இருக்குது. அந்த சின்ன க சின்ன சின்ன கருவாடுகள் மட்டும் தான் வந்து அங்கே வைக்காமல் இங்கே வச்சுருக்காங்கன்னு சொன்னால் ரெண்டு கடையும் வந்து கிட்டத்தட்ட ஒன்று தானே. ஸோ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே அடுக்கி அப்படியே ரெடியாக வச்சுருக்காப்புல. ஸோ இந்த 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 சின்ன சின்ன கருவாடெல்லாம் வந்து அங்கே இல்லை பிரதர். இப்போ அங்கே இல்லாத கருவாடு ஒரு சில கருவாடு இங்கே இருக்குது. இது என்ன கருவாடு வருது? கீரியா அது? இது கீரி கருவாடு. இது
சமன் போல் ஒன்று சொல்லுவாங்க,
ஆ அந்த செவன் டின்னுக்குள்ளே இருக்கிற அதே இதில் தானே, அதில் சின்னது.
அதில் சின்னது சமன் போல்.
ஓகே, இது ஓகே. அண்ட் இது
பழைய அலுவலகம் தலப்பத்துன்னு சொல்லுவாங்க.
தலப்பத் கருவாடு. அண்ட் அதே மாதிரி இங்கே முன்னுக்கு இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது என்ன பிரதர்?
வாழைக்கருவாடு.
இது வாழை. ஓகே, இது வாழை. இது மங் மங்கா மங்கு கருவாடு. அண்ட் இது சூடை. ஸோ சூடை, மங்கு கருவாடு அண்ட் வாழை. அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது கீரி சொன்னீங்களே, கீரி கருவாடு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போல சமன் இது. அண்ட் இங்கே வந்து தலைப்பத்து. ஸோ இந்த ஒரு சில கருவாடுகள் வந்து வந்து இல்லை அவங்கள்ட்ட அந்த மற்ற ஷாப்பில் இல்லை. ஸோ இங்கே இருக்குது வந்து. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சகலதும் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அடுக்கி வச்சிருக்காங்க. இப்போ பின்னுக்கு வந்து இப்போ கேட்குறவங்களுக்கு வந்து கிலோ கணக்கில் நிறுத்து வெளிநாடுகள்லாம் கொண்டு போகிறவங்களா இருந்தால் வந்தால் பேக் பண்ணி குடிக்கிறீங்களா? நீங்கள் எல்லாம் பேக் பண்ணி குடிக்கிறீங்க. Okay, super. Okay, so உங்களோட ரெண்டு கருவாட்டு கடையுமே வந்து பார்த்துருப்பீங்க. அண்ட் இது தாண்டி இங்கே இன்னும் நிறைய கருவாட்டு கடைகள்லாம் இருக்குது. ஆனால் வந்து இவங்க பயங்கர ஹோல்சேலில் வந்து கொடுக்குறதா வந்து நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்களோட பெஸ்டிங் கார்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து காண்பிக்கிறேன். பூராவே வந்து உங்களுக்கு நான் பெருசாக காண்பிக்கிறேன், சின்னது தெரியாவிட்டாலும் வந்து. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல இருக்கக்கூடிய கருவாடு எல்லாம் வகையெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கருவாடுகள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக அப்படி சொல்லியிருந்தாங்க. காரணம் இங்கே வந்து உள்ளூர் உற்பத்திகள் வந்து அதிகம் இருக்கிறதுனால அதற்குன்னு சொல்லி ஒரு தனி டிமாண்ட் இருக்குது. ஸோ அந்த ஒரு விலையை வந்து கொடுத்து தான் இங்கே வந்து வாங்குவாங்கன்னு சொன்னால் வெளியில் வந்து மற்ற மற்ற கம்பெனிகளில் வந்து ப்ரொடக்ட் பண்ணி கொண்டு வரதுக்கும் அண்ட் வந்து உள்ளூர் உற்பத்திகள் வந்து மேற்கொள்றதுக்குமான டிஃபரெண்ட் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஆகையினால வந்து இந்த உள்ளூர் உற்பத்திகளை வந்து வெளிநாடுகள்லேருந்து வரவங்கெல்லாம் வந்து அநேகமாக வந்து விரும்பிக் கொள்வாங்க. ஓகே, ஸோ வந்து இன்றைக்கி நான் காமிச்சது இந்த காணொலி வந்துட்டு மோஸ்ட்லி பீப்புளுக்கு வந்து தெரிஞ்சிருந்தாலும் அதை விட இன்னும் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் தெரிஞ்சவங்களாம் வந்து தெரியாதவங்களுக்கு வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.